டிவிடி அசைவின்மையால் கால்களில் உள்ள நாளக் குழாய்களில் இரத்தம் உறைதல் டிவிடி எனப்படும். குறிப்பாக ஒரு காலில் மட்டும் வீக்கம், சூடு, நிறம் மாறுவது போன்ற அறிகுறிகள் தெரியும். டிவிடி ஒரு மருத்துவ அவசர நிலை. இதன் அறிகுறி இருந்தால் கால்களை அசைக்காதீர்கள், பயிற்சியை நிறுத்துங்கள். அழுத்தம் ஆடைகள் அல்லது ஸ்பிளிண்ட் தவிர்த்து உடனடியாக மருத்துவரிடம் செல்லுங்கள். சிகிச்சை மூலம் இரத்தக்கட்டி மற்றும் வீக்கம் குறையும். இதை ஸ்கேன் மூலம் பார்க்கலாம். மருத்துவர் ஆலோசனைப்படி பணியை தொடங்கலாம். சுறுசுறுப்பான வாழ்க்கை முறை டிவிடியை தடுக்க உதவும். நிலைமாற்ற இரத்த அழுத்தம். உட்கார்ந்த நிலையில் இருந்து எழும்போது அல்லது படுத்த நிலையில் இருந்து எழும்போது இரத்த அழுத்தம் குறைவது நிலைமாற்ற இரத்த அழுத்தம் எனப்படும். இதன் அறிகுறிகள் கண்பார்வை மங்குவது, தலை சுற்றல், சோர்வு, குமட்டல், வாந்தி அல்லது மயக்கம். படுத்த நிலையில் இருந்து உட்கார்ந்த நிலைக்கு படிப்படியாக மாறுவது முக்கியம். சிலர் கால்களில் இரத்தம் தங்காமல் இருக்க சிறப்பு காலுறைகள் அணிவார்கள். அதிக தண்ணீர் குடித்தால் இரத்த ஓட்டம் நன்றாக இருக்கும். சில நேரம் மருத்துவர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த மருந்து கொடுப்பார்கள். படுத்திருந்து உட்காரும்போது அல்லது உட்கார்ந்திருந்து நிற்கும்போது இரத்த அழுத்தம் குறைவதால் மல்லாந்து படுத்து கால்களை மார்பை விட உயரத்தில் வைத்த பிறகு நிலையை மாற்றவும். சக்கர நாற்காலியில் இருந்தால் அதை சில டிகிரி பின்புறம் சாய்க்க வேண்டும்.